யாழில் மாணவியிடம் அத்துமீறி பேசிய யூடியூபர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை. அரசியல்வாதிகளின் வீடுகளுக்கு தீ வைத்தது JVP, Anura அரசை எச்சரிக்கும் மொட்டுக்கட்சி. கிழக்கில் பதுங்கியுள்ளாரா தென்னகோன், வலைவீசும் புலனாய்வு துறை. தொடரும் உட்கட்சி மோதல், புறக்கணித்து வெளியேறிய ஸ்ரீதரன் MP. செவ்வந்திக்கு பின்னால் இயங்கும் பெருமளவு பாதாள உலக கும்பல் தலைவர்கள். தமிழர் பகுதியில் மகனுக்கு போதைப்பொருள் வழங்கிய தாய் தந்தை மோப்பநாயால் நேர்ந்த கதி. யாழ் இளவாலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் கிருஷ்ணாவை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக செய்தியாளர் தெரிவித்துள்ளார். SK vlog என்ற பெயரில் உதவி செய்கின்ற காணொலிகளை பதிவேற்றம் செய்யும் யூடியூப் சேனல் ஒன்றினை நடாத்தி வருகின்ற கிருஷ்ணா என்பவர் நேற்றைய தினம் பண்டத்தரிப்பு மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா இளவாலை காவல் நிலைய சிறைக்கூடத்தில் தற்போது அடைக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த யூடியூபர் இளவாலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பண்டத்தரிப்பு பகுதியிலுள்ள பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றின் வீட்டிற்குள் அத்துமீறி உள்நுழைந்து காணொலி பதிவு செய்துள்ளனர். இந்த காணொலியில் பாவிக்கப்பட்ட சொற்பிரயோகங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக சர்ச்சை எழுந்தது. இதுகுறித்து நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டது. இந்நிலையில் குறித்த யூடியூபர் நேற்றைய தினம் அந்த வீட்டிற்கு மீண்டும் செல்ல முயன்ற வேளை பண்டத்தரிப்பு சில்லையூர் மத்தி இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதன்போது அவருடன் இன்னும் 3 பேர் என மொத்தமாக 4 காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் வாக்குமூலம், ஊர் இளைஞர்களின் வாக்குமூலத்தை பெற்றனர். அதன் பின்னர் 4 கைது செய்யப்பட்டனர். வற்புறுத்தல், அத்துமீறி வீட்டினுள் உட்புகுதல், தகாத வார்த்தை பிரயோகம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த 4 ஒருவர் மனித உரிமைகள் தொடர்பான நிறுவனம் ஒன்றில் பயிலுநராக பணியாற்றி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட 4 இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறகலையவின் போது அரசியல்வாதிகளின் வீடுகளுக்கு தீ வைத்தது மக்கள் விடுதலை முன்னணி தான் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் CP Ratnayake தெரிவித்துள்ளார். அத்துடன் நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்திக் கொண்டே தற்போதைய அரசாங்கம் கடந்த அரசாங்கம் தொடர்பில் பட்டியல் வெளியிடுகின்றதென அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான கலந்துரையாடலில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, தேசிய மக்கள் shakthi பொய் மற்றும் கடந்த அரசாங்கங்கள் மீதான வெறுப்பு ஆகிய இரண்டையும் பிரதான கொள்கையாக முன்னிலைப்படுத்தி தேர்தல் காலத்தில் செயற்பட்டது. மக்களை தவறாக வழிநடத்தியது. சிறந்த மாற்றத்தை எதிர்பார்த்து மக்களுக்கு எவ்விதத்திலும் சேவையாற்றாதவர்களை பொதுத் தேர்தலில் மக்கள் தெரிவு செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினார்கள். ஆட்சி அதிகாரத்தை முழுமையாக ஒப்படைத்தார்கள். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் இன்று பொய்யாக்கப்பட்டுள்ளது. மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு எவ்விதத்திலும் அரசாங்கம் தீர்வினை பெற்றுக் கொடுக்கவில்லை. மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக கடந்த அரசாங்கங்கள் மீதும் 75 ஆண்டுகால அரசியலையும் அரசாங்கம் விமர்சித்துக் கொண்டிருக்கிறது. அறக்கலையவின் போது அரசியல்வாதிகளின் வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டமை மற்றும் அதற்கு வழங்கப்பட்ட நஷ்ட ஈடு பற்றி அரசாங்கம் பேசுகிறது. மக்கள் விடுதலை முன்னணிதான் எமது வீடுகளுக்கு தீ வைத்தது. பெற்றுக்கொண்ட நஷ்ட ஈடு பற்றி குறிப்பிடுகிறதே தவிர வீடுகளுக்கு தீ வைத்தவர்களின் விவரங்கள் பற்றி பேசுவதில்லை. முடிந்தால் அந்த விவரத்தையும் அரசாங்கம் வெளியிட வேண்டும். கடந்த அரசாங்கம் தொடர்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக அறிக்கை வெளியிடுகிறார். நாடாளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு செயற்படாமல் பொது இடத்தில் இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தால் நாங்கள் உரிய சட்ட நடவடிக்கையை முன்னெடுப்போம் என தெரிவித்தார். தேடப்பட்டு வரும் முன்னாள் பிரதி காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கிழக்கு மாகாணத்தில் மறைந்து இருக்கின்றாரா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அரசாங்க புலனாய்வு துறையினர் சல்லடை போட்டு பல பிரதேசங்களில் கடந்த இரு தினங்களில் தேடுதல் மேற்கொண்டுள்ளனர். முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவரை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தென்னகோன் நீதிமன்ற பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து அவர் தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்வதற்கு காவல்துறையினர் மற்றும் புலனாய்வு துறையினர் தேடி வருகின்றனர். குறித்த நீதிமன்ற உத்தரவின் பின்னர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியுள்ளதை அடுத்து அவரை கைது செய்ய அண்மைய நாட்களாக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வந்த போதிலும் அனைத்தும் தோல்வியில் முடிந்துள்ளன. இந்த நிலையில் அவர் கிழக்கு மாகாணத்தில் மறைந்திருக்கின்றாரா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் சந்தேகிக்கப்படும் பிரதேசங்களில் புலனாய்வு துறையினர் தேடுதல் நடாத்தியுள்ளனர். அவர் கிழக்கில் மறைந்திருப்பதற்கான எவ்விதமான அறிகுறிகள் இதுவரை கிடைக்கவில்லை என புலனாய்வு துறையினர் தெரிவித்துள்ளனர். தமிழரசுக் கட்சியின் வவுனியா அலுவலக திறப்பு விழா நிகழ்வை புறக்கணித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் வெளியேறி சென்றிருந்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெரு பகுதியில் அமைந்துள்ள விருந்தினர் விடுதியில் நேற்று காலை 10 மணி முதல் மதியம் வரை நடைபெற்றது. அதில் கட்சியின் முக்கிய உறுப்பினரும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீதரனும் கலந்து கொண்டார். மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பின் தமிழரசுக் கட்சியின் மாவட்ட அலுவலகமும் நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கத்தின் தொடர்பாடல் அலுவலகமும் குருமன்காடு காளிகோவில் வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரவிகரன், கோடீஸ்வரன், ஸ்ரீநேசன், குகதாசன், ஸ்ரீநாத், சாணக்கியன், கொழும்பு கிளை தலைவர் சட்டத்தரணி ரட்னவடிவேல் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்கள், மாவட்ட கிளையினர் என பலர் கலந்து கொண்டனர். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்த அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொள்ளாது மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின் வெளியேறி சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் இஷாரு செவ்வந்தியுடன் ஏராளமான பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பு இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மூளையாக செயற்பட்ட 25 வயது இஷாரு செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதன்படி பல போலீஸ் குழுக்கள் அவர் மீதான விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. இத்தகைய சூழலில் அவர் கடல் வழியாக படகில் தப்பி சென்றதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் சிறப்பு விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புனர்வாழ்வு பெற்று வரும் தனது மகனுக்கு ஹெரோயின் போதைப்பொருள் வழங்க முற்பட்டதாக உப காவல்துறை பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று வவுனியா பூந்தோட்டம் போதைப்பொருள் புனர்வாழ்வு நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவது, போதைப்பொருள் பாவனை தொடர்பில் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவிற்கமைய இளைஞர் ஒருவர் வவுனியா பூந்தோட்டம் புனர்வாழ்வு நிலையத்திற்கு 6 மாத புனர்வாழ்விற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தார். தற்போது 4 மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் குறித்த இளைஞரை பார்வையிடுவதற்காக குருநாகல் பகுதியிலுள்ள காவல்துறை நிலையம் ஒன்றில் குற்றத்தடுப்பு பிரிவில் உப காவல்துறை பரிசோதகராக கடமையாற்றும் தந்தையும் காவல்துறையினராக கடமையாற்றும் தாயும் வருகை தந்துள்ளனர். புனர்வாழ்வு நிலையத்திற்குள் சென்று தமது மகனை பார்வையிட்ட போது அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி காவல்துறை மோப்பநாய் வந்ததை அவதானித்த அவர்கள் தமது பையில் இருந்த பொதியொன்றை எடுத்து வெளியே வீசியுள்ளனர். இதனை காவல் கடமையிலிருந்த பாதுகாப்பு தரப்பினர் அவதானித்துள்ளனர். உடனடியாக மோப்பநாயின் உதவியுடன் அதனை சோதனையிட்ட போது அதில் 240 மில்லிகிராம் ஹெரோயின் போதைப்பொருள் இருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து குறித்த மோப்பநாய் அதனை வீசிய இளைஞரின் தந்தையான உப காவல்துறை பரிசோதகரையும் அடையாளம் காட்டிய நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு வவுனியா காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். மேலதிக விசாரணைகளின் பின் குறித்த உப காவல்துறை பரிசோதகரை நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.